Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோஜா செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வெயில் காலமோ மழைக்காலமோ ரோஜா செடிக்கு தனி கவனம் செலுத்தி நம்ம வளர்க்கும் போது தான் நிறைய அறுவடை எடுக்க முடியும். பூக்கள் நல்லா நமக்கு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். செடியும் நல்லா ஹெல்த்தியாக நமக்கு வளரும். பச்சை பசேல்னு இருக்கும். நிறைய தளிர்கள் வரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து அப்பப்போ ஒரு ஒரு சீசன் அப்போ நம்ம வந்து ஒரு சில பராமரிப்பு கொடுத்து ரோஜா செடியை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அது என்னென்ன பராமரிப்பு அப்படின்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பூச்சி தாக்குதல் தான். இலைகளில் எப்போவுமே நமக்கு வந்து மழை பெஞ்சு நின்றுச்சுன்னா போதும், இலைகளில் ஃபங்கஸ் அட்டாக் ஏற்படும். ஸோ இந்த ஃபங்கஸ் அட்டாக்னால நமக்கு வந்து செடிகளில் பிளாக் ஸ்பாட்ஸ் வர்றது, இலைகள் பழுத்து போகிறது, அப்புறமா ஒயிட் லைன் வர்றது, இலைகள் வந்து காஞ்சி போடுறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ இது மழை டைமில் வந்து எல்லா செடிகளுமே நடக்கிறது தான் சகஜம்தான். ஸோ இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணி நம்ம வந்து ரோஜா செடியை ஹெல்த்தியாக நம்ம வச்சுக்கணும். ரோஜா செடியில் இந்த மழைக்காலத்தில் ஏற்படுற பூச்சி தாக்குதலை நம்ம வந்து எப்படி சரி செய்யணும் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடிக்கு நம்ம வந்து இலைகளில் வந்து பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? இப்போ பழுத்த இலைகள் ரோஜா செடியில் இருக்குது, அல்லது பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி, அப்புறம் ஒயிட்டாக ஒரு லைன் மாதிரி கோடு மாதிரி விழுந்திருக்கும் செடி இலைகளில். ஸோ அது மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம உடனே அந்த இலைகளெல்லாம் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி வந்து மழை டைமில் வந்து இது சகஜம்தான், எல்லா இலைகள்லையுமே இருக்கும். நமக்கு வந்து நம்ம வந்து அதை பார்த்துட்டு அப்பப்போ கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து ஃபங்கிசைட் பவுடர் வந்து கடைகளெல்லாம் விற்கிறாங்க. ஸோ நான் வந்து அந்த ஃபங்கிசைட் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து ஃபங்கிசைட் பவுடர் வந்து நம்ம வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு கொஞ்சமாக நம்ம போட்டாலும் போதும். ஸோ அந்த பொடியை நம்ம வந்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி செடிகள், இலைகள், கிளைகள் மேலேயும் தண்ணீர் வந்து நம்ம மண் மேலேயுமே ஊற்றி விடலாம் தொட்டியில். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபங்கிசைடு வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது இந்த பூஞ்சை தாக்குதல்னு சொல்கிற இந்த பூச்சி தாக்குதல் எல்லாமே நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகி செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இதில் வந்து நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நான் வந்து முந்தி சாஃப்ட் தான் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து லாஸ்ட் டைம் வாங்கும்போது சாஃப்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வேறு என்னோடய ஹஸ்பண்ட் வேறு பவுட்ரு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுவுமே நல்லா தான் வேலை செய்யுது. நம்ம வந்து மொத்தத்தில் ஃபங்கிசைட் பவுடர்னு கேட்டாலே தருவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி வாங்கி நம்ம ஷவரில் ஊற்றி நம்ம வந்து தண்ணீர் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் கூட போதும், கொஞ்சமாக போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து செடிகள் இலைகள் மேலெல்லாம் படுற மாதிரி நம்ம தெளித்து விட்டுட்டு கொஞ்சம் தொட்டிலேயே நம்ம ஊற்றி விடலாம். அதுவும் இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்குன்னா நீங்கள் வந்து இதை பண்ணாதீங்க. மழை பெஞ்சு விட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கே தெரியும் இல்லையா கேப் விழுந்துருச்சுன்னு. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபங்கிசைட் தெளிக்கலாம். ஏன்னா இலைகள் மேலே தெளித்து விட்டுட்டு அப்புறமா உடனே மழை வந்துருச்சுன்னா நம்ம வந்து தெளிச்சது வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. ஸோ அதனால தான் நம்ம வந்து மழை நின்றுச்சுன்னு அப்புறமா நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம இந்த ஃபங்கிசைட் பவுடர் நல்லா செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுடணும். அதுக்கு முன்னாடி பழுத்த இலைகள், காஞ்ச இலைகள், அப்புறமா இந்த பிளாக் ஸ்பாட் இலைகள், ஒயிட் ஸ்பாட் இலைகள் இதெல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு தான் நம்ம வந்து இதை ஃபங்கிசைடை தெளிக்கணும். இல்லாட்டினா மறுபடியும் அந்த இலைகள் செடிகளில் இருந்துன்னா மறுபடியும் அடுத்தடுத்த இலைகளுக்கு அது பாதிப்பை உண்டாக்கிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து செடிகள் மேலே இந்த ஸ்ப்ரே பண்ணி விடும்போது நமக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து செடிகளுக்கு மழை டைமில் நம்ம வந்து உரங்கள் கொடுக்க தேவையில்லை தான். ஸோ மழை நின்றுச்சு அப்படின்னா நம்ம வந்து இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம வந்து வெயில் காலத்தில் கொடுக்கும்போது செடிகளுக்கு ஒரு நல்ல சத்துக்கள் சீக்கிரமாக போய் கிடைக்கும். பட் நம்ம வந்து மழை காலத்தில் நம்ம வந்து சாலிடாக கொடுக்கும்போது செடிகளுக்கு அது வந்து நல்ல ஒரு உரமாக அமையும். ஸோ அதனால் காஞ்ச ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், அப்புறமா மண்புழு உரம், காய்கறி கழிவுகள், காஞ்ச நல்ல கா காஞ்ச காய்கறி கழிவுகள், பச்சையான காய்கறி கழிவுகள் அப்படியே போட்டுறக்கூடாது. நல்ல காய்கறி கழிவுகள் காய வச்சு அதை வந்து நம்ம எடுத்து செடிகளுக்கு அப்படியே மண்ணை கிளறி விட்டு போட்டு விட்டுட்டு தண்ணீர் விடலாம். ஸோ இந்த மாதிரியான நம்ம திட உரங்கள் இந்த மழை டைமில் ரோஜா செடிகளுக்கு கொடுக்கும்போது நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். செடிகள் நிறைய மொட்டுக்கள், பூக்கள் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. செடியை பார்க்குறதுக்கு அவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மழை காலத்தில் செடிகளுக்கு நல்ல ஒரு பராமரிப்பு கொடுத்துட்டு வரும்போது செடிகள் நல்லா மொட்டுக்கள் நிறைய இருக்கும், நிறைய பூக்கள் வரும். அப்புறமா இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச கிளைகளெல்லாம் அப்பப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ அதை கண்டிப்பாக மழை காலத்துலேயும் செய்யணும். இல்லாட்டினா அப்படியே ஃபுல்லாகவே கிளைகள் ஃபுல்லாகவே காய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த காஞ்ச கிளைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல மஞ்சள் பொடியோ அல்லது ஃபங்கிசைட் பொடியோ நம்ம வந்து லேசாக தண்ணியை தொட்டு அது மேலே போ நம்ம அப்படியே தடவி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து மறுபடியும் பூஞ்சை தாக்குதல் இல்லாமல் செடிகள் நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான பராமரிப்புலாம் கொடுத்து செடிகளை வந்து பார்த்துக்கும் போது ரோஜா செடியில் நிறைய மொட்டுக்கள், பூக்கள், ரோஜா செடியும் நல்லா ஹெல்த்தியாக பச்சை பசேல்னு நமக்கு வளர ஆரம்பிச்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்க ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.